சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எந்த நேரம் வந்தால் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என்று நீ காத்து கொண்டு இருந்தாயோ அந்த நேரம் உனக்கு வந்துவிட்டது. எந்த சூழ்நிலை உனக்கு அமைந்தால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் வரும் என்று நீ காத்து கொண்டு இருந்தாயோ அந்த காத்திருப்பிற்கு பலன் கிடைத்து விட்டது. என்ன நடந்தால் உன் துணையின் மனதில் மாற்றங்கள் வரும் என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த மாற்றங்களும் நடந்துவிட்டது. இப்பொழுது இந்த நேரத்தில் உன் துணையை பற்றி நீ வருந்தி கொண்டு இருப்பதை அனைத்தும் உன்னிடம் நான் ஒரு விஷயத்தை சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயம்தான் நடந்து இருக்கிறது. என் குழந்தையின் கண்ணீரை துடைக்க இந்த நல்ல விஷயம் நடந்து இருக்கிறது. வேதனைப்படாமல் கண்ணீரை துடைத்து கொண்டு அப்பா சொல்வதை முழுமையாக பொறுமையாக கேள். இந்த நன்னாளில் ஒவ்வொருவரும் தன் துணையிடம் இருந்து மகிழ்ச்சியாக இந்த நாளை கொண்டாடி வரும் இந்த வேளையில் தனியாக இருந்து கொண்டு உன் நிலையை அறிந்து உன் சாயப்பா வேதனைப்படுகிறேன். இருந்தாலும் இந்த வருடம்தான் இப்படி, அடுத்த வருடம் உன் துணையோடு நீ இருப்பாய் என்பதை உன் சாயப்பா சரியான வாக்காக நான் உன்னிடம் சொல்லிக் கொள்கிறேன். அடுத்த வருடம் இதே நாளில் உன் துணையிடம் சேர்ந்து பல மாதங்கள் ஆகியிருக்கும். இது என் மீது சத்தியம். இந்த தருணத்தில் உன் துணையின் இல்லத்தில் இப்பொழுது விசேஷமான ஒரு தருணம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன் துணையின் இல்லத்திலும் இந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறார்கள். உன் துணை யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்று உள்ளுக்குள்ளே போட்டு புழங்கி அழுது கொண்டிருக்கிறார். யாரும் இல்லாத நேரத்தில் உன் துணையின் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக கொட்டுகின்றது. அதை பார்க்கும் பொழுது என் மனம் வலித்தது. ஆனால் உப்பு தின்றவன் தண்ணீர் குடித்துதானே ஆக வேண்டும் என்பதைப் போல உன் வாழ்க்கையும் உன் அன்பையும் உன்னையும் விட்டு உதறிவிட்டு சென்ற உன் துணைக்கு இந்த தண்டனை தேவைதானே. அதனால் தான் அனுபவிக்கட்டும் என்று நான் விட்டுவிட்டேன். இது ஒரு அவர் வாழ்க்கையில் பாடமாக அமையப் போகிறது. துணைகள் இருவரும் மகிழ்ந்து இருக்கும் பொழுது தனியாக ஒதுங்கி நிற்கும் வேதனை, அதை சொல்ல வார்த்தை இல்லை. உனக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். அடுத்த ஆண்டு இதே தேதியில் உன் துணையோடு இந்த நாளை நீ கொண்டாடப் போகிறாய். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உன் மனம் துள்ளி குதிக்கும். அந்த நாளுக்காகத்தான் உன்னோடு நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். வேதனையில் இருக்கும் உன் துணையின் மனதில் நான் சென்று அவரிடம் பேசப் போகிறேன். அவரிடம் பேசி அவர் மனதை மாற்றி உன்னிடம் கொண்டு வந்து விடப் போகிறேன். எதற்கும் நீ கவலை கொள்ளாதே. உன் துணை உன்னை வந்து சேர்ந்து விடுவார். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.